அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, ஆட்டுக்கால் சூப் எப்படி செய்வது என்று நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு தேவையான பொருள்: ஆட்டுக்கால் சுத்தம் செய்தது 1, வெங்காயம் பெரிது 2, தக்காளி மீடியம் சைஸ் 2, துவரம் பருப்பு 2 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், பச்சை மிளகாய் 2. இப்போது இதற்கு தேவையான பொருளை பார்த்துட்டோம். வாங்க, இப்போ ஆட்டுக்கால் சூப்பு எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதலில் ஆட்டுக்கால் சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி வைத்து கொள்ளவும். அதற்கப்புறம் தேவையான அளவு தண்ணீர் விட்டு சிறிது மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வெங்காயம், பொடிசாக நறுக்கிய வெங்காயம், பொடிசாக நறுக்கிய தக்காளி, அதுக்கப்புறம் 2 டேபிள் டீஸ்பூன் துவரம் பருப்பு சொன்னேன் இல்லையா, அது போட்டுக்கோங்க. அது கூடவே மஞ்சத்தூள், பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு 1.5 டம்ளர் தண்ணி விட்டு வேக விடவும். குக்கரில் 5 அல்லது 6 விசிலை விட்டு இறக்கவும். இறக்கி ஏர் போனவுடன் பெப்பர் தூள் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இப்போது தாளிக்கிறதுக்காக நம்ம பார்க்க போகிறோங்க. தாளிக்க தேவையான அளவு எண்ணெய், சோம்பு, சீரகம், பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டு தாளித்து சூப்பில் கொட்டிட்டிங்கன்னா சுவையான ஆட்டுக்கால் சூப் தயாராகிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.